திருமணமான ஒரு பெண்மணி கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. சார், நான் ரொம்ப பணக்கார குடும்பத்தை பிறந்தவர். என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் வந்து ஒரு வசதி இல்லாதவர். ஆனால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாரு. எங்கள் அப்பா சொன்னார், அரசாங்க வேலை பார்க்குறாரு, பணம் இல்லாட்டாலும் பரவாயில்லம்மா, உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி நிறைய சீர் வரதட்சணைலாம் கொடுத்து என்னை கட்டி வச்சார். என்னுடைய கணவர் என்னை நல்லாவே பார்த்துட்டாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் அவருடைய உண்மையான முகமே தெரிய வந்தது. அவர் நிறைய பெண்களோட சகவாசம் வச்சுக்கிட்டாரு, என்னைய துன்புறுத்தினாரு, அடித்தார், நிறைய விஷயங்கள் என்னை காயப்படுத்துவார். கடைசி ஒரு அடிமை மாதிரியே என்னை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட வீட்டிலேருந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்கின பிறகு, அது வரைக்கும் என்னை ஒரு நல்ல விதமே பார்த்துட்டு இருந்தார். என்னோட சொத்துக்கள்லாம் கிடைச்சதுக்கு பிறகு அவருடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்திட்டாரு. இது தெரிஞ்சு எங்களோட அப்பாவுக்கு தெரிஞ்ச பிறகு எங்கள் அப்பா கேட்கும்போது எங்கள் அப்பாட்ட ஏற்று பேசி எங்கள் அப்பாட்டே சண்டைலாம் போட ஆரம்பிச்சிட்டார். நேற்று வரைக்கும் பவ்யமாக நடந்துக்கிட்டவர் இன்னைக்கு சொத்தெல்லாம் எழுதி வாங்கின பிறகு ஒரு திமிர்த்தனமாகவே பேச ஆரம்பிச்சிட்டார். நான் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டேன். சம்டைம் தோணும் எனக்கு வந்துட்டு, பணக்காரங்கள் பணக்காரங்க கூட தான் சேரணும், இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட சுயரூபத்தை காட்ட தான் செய்வாங்க அப்படின்னு தோணும் எனக்கு. இந்த என்னுடைய எண்ணம் தவறா சரியான்னு தெரியல, பட் நான் பாதிக்கப்பட்டனால எனக்கு தோணுது இது சரிதானான்னு கேட்டுட்டாங்க. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், திருமணம் அப்படிங்கிறது பணத்துக்காகவோ அழகுக்காகவோ இது செய்யாதீங்க. அந்த திருமணம் வந்து பெரும்பாலும் தோல்வியில் தான் முடியுது. குணத்துக்காக பண்ணுங்க. அவர் பதவியில் இருக்கிறாரு, பணக்காரா இருக்கிறாரு, அதெல்லாம் பார்க்காதீங்க. நல்லவரா அதை மட்டும் பாருங்க. அந்த மாதிரி திருமணம் பண்ணி வைங்க, நிச்சயமாக அந்த திருமணம் நல்லாவே இருக்கும்.